இந்த அண்ணன் நெல்லை சுந்தரம் உட்கார சுந்தரராஜன் எனக்கு பார்த்த பார்த்த பார்த்தா நெல்லை சுந்தரராஜன் ஞாபகம். அந்த பேர் தான் முக்கியம். அதனால் டைட்டில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்ப்பேன். அப்பா வந்து வேற ஒரு டைம் சொன்னாங்க, இல்லை சார் சரியாக வராது, அது நான் வந்து இப்போ அப்புறம் சாமானியன்னு சொன்னாங்க. சாமானியன்னு சொன்னோன்னே எனக்கு டக்குன்னு ரீச் ஆச்சு. எனக்கு ஒரு வேற ஒருத்தர் சப்ஜெக்ட் சொல்லும் போதும் இந்த மாதிரி ஒரு டைட்டில் சொன்னார் சார். அது சொன்னார் என்ன அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. இல்லை சார் இது நான் நாலு வருஷம் என் கம்பெனி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றார். நல்ல டைட்டில், ஓகே சூப்பர், எடுத்துட்டாங்க. எடுத்து வந்து போய் போய் சொன்னது மாதிரி இல்லாமல் அப்படியே ஸ்கிரீனில் அழகாக டைட்டில் எடுத்தார். இந்த படத்தினுடைய கதையை வந்து ரயில் இன்ஜின் டைரக்டர் அந்த அந்த ரயிலில் first A C, second A C, third A C, second class, handicraft ஒரு பொட்டி, லேடிஸ்க்கு ஒரு பொட்டி, அண்டர்சர் பொட்டி, மாதிரி எல்லா பொட்டியும் இணைச்சு அழகாக இழுத்து கொண்டு ஒரு படமாக உனக்கு கொடுத்துறாரு டைரக்டர் ராகேஷ் அவர். அவன் பாராட்டுறேன். ஒவ்வொரு கேரக்டர் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட வந்து நான் ரொம்ப ஒரு ஒரு என்ன தெரியாமல் வந்தது. கதை சொல்லி முடிச்சோன்னு நான் உங்களுக்கு கை கொடுத்தேன் டைரக்டருக்கும் கதாசிரியர் இருக்கும். ஏன் கை கொடுத்தேன்னா அந்த நான் சொன்ன உடனே நான் கை கொடுத்தது சூப்பர் கதை இன்டர்வியூ வரைக்கும் நான் சந்தோஷமா கை கொடுத்தேன். கேளுங்க, ரொம்ப thanks sir. இந்த படத்தில் எனக்கு ஜோடி இல்லை, ஏன் தெரியுமா? இது காலகட்டம், இப்போ வேண்டாம், அதல்ல ஜோடியில் ஆடி பாடுறவங்க நான் கேட்கவும் இல்லை, அவங்க போட முடியல. அருமையான மேட்டர், ரொம்ப thanks. ஜோடி இல்லை, ஆனால் எனக்கு ஜோடி இருக்கிற கொடுத்துருக்கீங்க. ரைட்டில் ராதாரவி லெஃப்டில் பாஸ்கர் போதும், நம்மளை தாங்கி போகிற தூணை இருப்பாங்கன்னு நினச்சி கரெக்டாக அதை டைரக்டர் ஹேண்டில் பண்ணி ஓடி விட்டார். ஆனால் எனக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு குறைபாடு மனசு இருந்தது, போகுது ஓகே அப்படின்னு. என்ன மனசுல ஓடிக்கிட்டு இருக்குன்னா, அது அண்ணன் ராஜான்னு இருந்தாலும் இளையராஜா இருந்தாலும் ரொம்ப நாளாக எனக்கு போக முடியல. ஏன்னா பட்ஜெட்டு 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 அப்படியே போக போக முடியல. ஆனால் ஒரு ஸ்டேஜில் டைரக்டர் ப்ரொடியூசர் சொல்லி இளையராஜா எப்படி இருக்கும், ஐயோ சார் எப்படா கேட்பீங்க சார், ரொம்ப வருஷம் ஆச்சு சார் அண்ணன் படம் ரெண்டாயிரத்தில் பண்ணது சார், இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு, உடனே கூலி ஓடி ராஜான்ட்டேன். ஆனால் அந்த படத்தில் வந்து பாட்டு இல்லை, அதனால தான் அவங்கள ப்ரெஸ் பண்ணல. ஒரு ஒரு சீக்வன்ஸே இருக்கும். பட் அதை அண்ணன் கேட்டேன்னா அண்ணன் அழகாக சொன்னார், ராஜா அண்ணன், ஏய் நீயும் நானும் சேர்ந்தா ஆடியன்ஸ் பாட்டு எதிர்பார்ப்பான், நீ பாட்டே இல்லாமல் படம் கொண்டாந்துருக்கீங்க. இல்லை யாருமே வரல, இவங்க தான் வந்தாங்க, பண்ணி கொடுத்துருக்கேன் பண்ணி கொடுத்துருக்கேன். அழகாக ஒரு பாட்டை போட்டார் சார். நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு உலக அளவில் ஒரு இசை விஞ்ஞானி ஆயிரத்தி ஏழு படங்கள் நினைக்கிறேன். இன்னைக்கு இல்லை, எந்த ஜென்ரேஷன் போகணுன்ற பாட்டு போட்டவர் அவர் வந்து சார் பேசி முடிச்சுட்டு டைரக்டர் சொல்றாரு, நான் டென் பர்சன்ட் முடிச்சுட்டு வந்துட்டேன், முடிச்சு வந்தாச்சு. திடீர் எந்த விதமான கமிட்மெண்ட்ஸ் பண்ணல, எதுவும் பண்ணல சார். ராஜன் சொன்ன வார்த்தை மேனேஜர் ஸ்ரீராம் சார் பேசுறாரு என்கிட்ட, அண்ணே உங்கள் ரீலில் எடுத்து உடனே அனுப்புங்க, ரீல் கடி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நல்லா கேட்டு ப்ரொடியூசர் என்ன சார் ராஜான சொன்ன வார்த்தை இது வந்து எங்கேயும் பார்க்க முடியாது. நான் பார்த்துருக்கேன், பிஸியான கரகாட்டக்காரன் பாட்டுக்காரன் அவர் அண்ணன் பார்த்துருக்கேன். அவர் பாருங்க என்ன ஒரு உணர்வு அன்பு இருந்தா அந்த மண் வாசனை விடுது. ராமராஜன் படத்தை மேனேஜர் பேசுறாரு, மேனேஜர் சொல்றாரு, நீங்க உடனே ரீல் அனுப்புங்க, ரீல் கடி ஸ்டார்ட் பண்ணிட்டார் சார். எந்த கமிட் பண்ண முடியல, ரீல் கடி ஆரம்பிச்சார் சார். அட்வான்ஸ் வாங்கல, அதான் நான் சொல்றேன், அட்வான்ஸ் எதுவுமே வாங்கல, அட்வான்ஸ் வாங்கல, ஒண்ணுமே பேசல சார். ரீல் கடி ரீல் அனுப்புன்ட்டாரு சார். போட்டுட்டு அவர் திரும்பும்போது அப்புறம் நான் போகும்போது ஒரு நாள் நீ உள்ள வான்னு கூப்பிட்டு போ பாரு அப்படின்னாரு. அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு மியூசிக் போட்டிருப்பாரு. ஏன்னா கரகாட்டக்காரனுக்கு போடுறப்ப மியூசிக் அது இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்குன்னு சொன்னேன் அவர்கிட்ட. நான் இங்கே வான்னு பாட்டு காமிச்சார். ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா சார், உணர்வுபூர்வமாக படங்கள், வசனங்கள், ஃபைட்டுகள் இதுக்கெல்லாம் ரீ ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஆனால் திரைப்படத்தில் வந்து ஒன்ஸ் மோர் கேட்கறதும் ரிப்பிட்டேஷன் ஆடியன்ஸும் வருவது சாங்குக்கு மட்டும்தான் வரும். அந்த அருமையான பாடலை கொடுத்த ராஜா அவர்கள் அழகாக பண்ணியிருக்கிறார். அவரே ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கி அந்த இடத்துல ஒரு பாட்டை வைக்க சொல்லி கிளைமாஸ் ஒரு அருமையான சிவபத, அவரே ஒரு அருமையான பாடகர், அவர் மலையாள மியூசிக்காரர், சூப்பராக படிக்கிறார். அந்த டிஎம்எஸ் அவர் மாதிரி சேஜாஸ் மாதிரி அழகாக படிக்கிறார். ஒரு நல்ல படம் உண்மையிலே. எனக்கு என்ன ஒரு நல்ல படத்தை நடிச்ச பரவாயில்ல. எனக்கு வந்து ஒரு உணர்வை வந்து எனக்கு தனி எல்லாரும் எழுதிங்க சார், உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். திருப்பி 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 நீங்க கதாநாயகனை தான் நடிப்பாராம், ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணுவாராம், ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணுவாங்க சொல்லி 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 அவங்க ஹீரோவை தான் வந்து புக் பண்ணாங்க. இல்லைன்னா வேற பேர் போட்டிருப்பாங்க. ஒருத்தர் என்ன சொல்றான், பாயில வர்ற மீதில போயிடுற, ஓகே, அப்புறம் கிளைமாக்ஸ் என்ட்ரி ஆயிருங்க, அப்புறம் இன்ட்ரோல என்ட்ரி ஆகி இப்படிலாம் வருது. நான் கணக்கு பார்க்க பார்க்கும்போது என்னோட என்னடா இப்படிலாம் போனா நம்ம ரசிகர் என்ன சொல்லுவான், அவங்க அப்ப நீ சும்மா இருக்கலாமே, ஏன் போய் நடிச்சதுல அந்த சொல்லி உரிமையோட கேரக்டர்லாம் பண்ணாத, ஹீரோ தான் ஆக்ட் பண்ணணும் உரிமையோட சொல்றேன், என் தம்பி மாதிரி. இந்த படத்தில் ஒரு ஜோடி இல்லையாமே, ஜோடி இல்லாமல் ஆக்ட் பண்றேன்னு கேட்கலாம். இல்லை தம்பி அடுத்த படத்தில் பண்ணி சொல்லணும், கதை அப்படி அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு என்ன என்ன சொல்றேன்னு தெரியல. ஒரு அற்புதமான படத்தை நடித்த பெருமை எனக்கு சந்தோஷம். பரவாயில்ல, நாற்பத்தி அஞ்சுங்கிறது ஐம்பது படம் நடிச்சிரும் பார்த்தேன். ஏன்னா வந்துட்டு எல்லாம் நெருக்கி வந்துருச்சுல, ஒரு அமைஞ்சது அதுவா அதுவா அமைஞ்சது கெடுத்துட வேண்டாம். ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் விட்டாலும் ஒரு குடம் பால் கெட்டு போகணும்னு சொல்ற மாதிரி இந்த நாற்பத்தி நாலு தாண்டி வந்துட்டு ஃபார்ட்டி ஃபோர்லேயே நிற்குதையா சார். எத்தனை தயாரிப்பாளர், எத்தனை டைரக்டர், எத்தனை ஆர்டிஸ்ட், எத்தனை டெக்னீஷியனை உருவாக்கி கொடுத்தோம். ஆனால் வந்து நாற்பத்தி நாலு நின்று வச்ச சினிமா நமக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்கப்பா அப்படின்னு நினைச்சேன். ஒரு படம் வந்துச்சு, மாரி டு செல்வர் அசோசியேட் பிரவீன் கதை சொல்லி, அந்த கதை கொஞ்சம் அப்படியே ஒரு மாறு இருக்கும், நடிச்சிருவோம் ஓகே போ அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். இல்லை சார் நல்லா இருக்கு சார், ஓகே சார் நடிச்சிட்டேன். மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபதுல மார்ச் இருபத்தாறு அமாவாசை அன்னைக்கு அட்வான்ஸ் பண்ண கொடுக்கணும்னு சொன்னாங்க சார். பாருங்க, இங்கே என் படம் ஃபார்ட்டி ஃபோர் படம் நிற்கிது, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபது மாதம் மார்ச் மாதம் இருபத்தாறு இருபதாம் தேதி இந்தியாவுக்கும் ஊரடங்கு கொரோனா.
One forty four. எனக்கு திக்குன்னு என்னடா அது இப்படி இப்படி போனால் மூணு வருஷம் வெளியே வர முடியல. ஸோ இப்படி இருக்க முடியும் முடியாது. நான் சாதாரண மனுஷன்னா நம்ம வாட்டு நடந்து போகலாம், அவங்களோட போகலாம் அப்படின்னு. அப்படியே தான் வாக்கிங் போனால் கூட பாரு எப்படி இந்த ராமராஜ் இப்படி ஆகிட்டு. ஸோ அது உங்கள் ஊரில் அப்படி விட்டுட்டே கிடந்தாங்க. ஆனால் அந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது நினைச்சேன், ஐம்பது கூட நடிச்சா ஒரு ஓகே, சினிமாவில் ஒரு ரெக்கார்டாக இருக்கும். ஆனால் ஒரு ஐம்பது கூட சோலோ ஹீரோ வரத்தானே செய்யும் சார். ஒரு மனுஷனுக்கு ஆசை வரக்கூடாதா? பேராசை வரக்கூடாது. படத்தை பாருங்க, ஆசைப்படலாம். ஆசைப்பட்டேன், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆடி தள்ளுபடி மாதிரி அங்கே குறைச்சிட்டேன். வேணாம் ஐம்பது வேண்டாம், நாற்பத்தி போதும். கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் நிமிஷம் அழகாக கொண்டாந்து மதியதான் சார் வரும், பாலா சதீஷ் அவர் இணைஞ்சு அற்புதமானது. அவர் கதை என்ன, டைரக்டர் சார் தம்பி தம்பி சிவா அவர்கள் உண்மையிலே ரொம்ப அந்த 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 கேரக்டர் தன்மையாக பண்ணியிருக்கார். இது கூட நடித்த நக்ஷா அவர்கள், சுமிருதி வெங்கட்டு, தீபாக்கா எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. நக்ஷா சரவணா அருமையாக பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இன்னொரு தொழில் என்ன, எனக்கு இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கட்டம் வந்தது ராதாரவி எம்எஸ் பாஸ்கர் கூட வந்து நடிச்சது மிகப்பெரிய ஒரு எனக்கு ஒரு ஒரு தூண் மாதிரி. ஏன்னா ரவியன் நான் வந்து ஆக்ட் பண்ணும்போது அசண்டாக இருந்தது பழக்கம். ரவியன் எம்எஸ் பாஸ்கர் வந்து நான் அசண்டாக்கும் போது அவரோட குரூப் வாய்ஸ் தரும்போது பழக்கம். ரெண்டு பேருக்கும் அறிஞ்ச முகங்கள். ஆனால் வரும்போது பயணம் ஈஸியாக இருந்தது. ஆனால் இந்த படத்தை என்ன ஒரு ஒரு இதுனா கரெக்டாக கே எஸ் ரவிக்குமார் டைரக்டர் ஒரு மேட்டர் சொல்லும்போது சார் சொன்னார் போட்டுருவோம் அப்படின்னு. ஆனால் இந்த கேரக்டர் வேண்டாம், அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பெரிய கேரக்டர் போடணும்னு சொல்லி கே எஸ் ரவிக்குமார் உள்ளே வந்தார். அது ஒரு அன்புக்கு என்னுடைய அழைப்பு கட்டுப்பட்டு இந்த படத்தை நடிக்க ஒத்துக்கிட்ட டைரக்டர் கே கே எஸ் ரவிக்குமாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா கே எஸ் ரவிக்குமார் கடைசியாக வந்து என்கிட்ட தான் ஒரு ஃபோர்டீன் டேஸ் அசோசியேட்டை மட்டும் ஒர்க் பண்ணார் பெத்தாமனஸ். அது இன்னும் நின்று வச்சு நிற்கல. ஆனால் அதுக்கப்புறம் அவர் போய் படம் பண்ணி மிகப்பெரிய ஒரு டைரக்டர் ஆகிட்டார். எனக்கு சந்தோஷம், உண்மையிலே பரவாயில்ல. அந்த மாதிரி நன்றி விசுவாசம் எல்லாமே எனக்கு அது ரவிக்குமாரும் மறக்க முடியாது. அது மாதிரி டெக்னீஷியன் கேமரா எயிட் ஃபைட் மாஸ்டர் மட்டும் சிவா எல்லாருமே ரொம்ப அருமையாக பண்ணாங்க. ஒன்றும் இல்லை. இதுதான் பத்திரிகையாளர்கள்லாம் உண்மையிலேயே ஓப்பனாக சொல்கிறேன். அது சில எதுலையுமே நிறைய குறைகள் இருக்கும், இல்லாமல் இருக்காது, எதுவும் பண்ண முடியாது. மேலும் இருக்கும், மேடும் இருக்கும், பள்ளம் இருக்கும், துன்பம் இருக்கும், இன்பம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், அதான் இருக்கும். குற்றங்களை இருப்பு குறைகளை நீக்கி நிறைகளை எழுதி தயவு செய்து ஒரு உயிர் பிழைத்து வந்த ஒரு மனிதனை மீண்டும் மக்களிடம் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் மத்தியிலும் ஊடக மத்தியிலும் உங்கள் கால்களை ஒவ்வொரு காலை தொட்டு கேட்கிறேன். படத்தை நல்லபடியாக மக்களை சேர்ந்தார். உள்ளதை சொல்லுவீங்க, எனக்கு பத்திரிக்கை போய் சொல்லாது, உண்மைதான் எழுதும். ஆனால் மக்கள்கிட்ட போய் சேர்க்கிறது எந்த விஷயமாக அது அரசியலாகட்டும், சினிமாவாகட்டும், குடும்பமாகட்டும், ஆஃபீஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் மக்களை சேர்க்கிறது ஊடகங்களும் பத்திரிகையாளரும் தான். அதனால் இந்த அருமையான படத்தை பார்த்து நல்லபடியாக விமர்சனத்தை எழுதி எனக்கு ஒரு வாழ்த்தையும் அவர் ராகேஷ் அவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று உங்களை பணியன்போடு கேட்டுக்கொண்டு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். இரண்டு ஆண்டுகள் ராத்திரி பகலாக உழைச்சி இத்தனை முப்பத்தாறு ஆர்டிஸ்ட் காம்போவில் கொண்டு வந்து வேர்வை சிந்தி படத்தில் ஒர்க் பண்ண நூறு டெக்னீஷியனுக்குமே தெரியும், வெளியில் கேளுங்க. அப்படி காப்பி ரெடி பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்த்துருக்கோம். திடீர்னு கடைசி நேரத்தில் வந்து கதை என்னது, நான் போய் இந்த ஹீரோட்ட சொன்னேன் அந்த ஹீரோட்ட சொன்னேன் நிறைய பேர் சொல்லிட்டு தான் இப்போ நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள். அவங்கெல்லாம் டைரக்டர் ஆகும்போது அந்த லட்சணம் தெரியும் சார், அந்த வழி என்னன்னு தெரியும். எனக்கு இது ஃபோர்த்து ஃபிலிம். தம்பி கோட்டை, தகடு தகடு, மறைந்திருந்த பார்க் மர்மம் என்ன, இது சாமானியன் என்னோட நாலாவது படம். ஸோ வந்து என்னன்னா, நான் டிஎஃப்டி படித்தேன், கோல்டு மெடல் ஸ்டூடெண்ட்டு. என்னோட எல்லா படத்துக்கும் ஸ்கிரிப்ட் நான் தான், ஓகேங்களா. அதனால வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது எவனோ ஒருத்தர் உரிமை கொண்டாடும் போது கர்மா இருக்கு, காலம் பதில் சொல்லும். அவங்க நடிகர் சிவகுமார் சார் சொல்ற மாதிரி ஒருத்தர் வாழும்போது தெரியும்பாங்க நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு. அதனால எதுக்கும் எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. படம் பேசும் சார். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். பார்த்துட்டு
பட் ஒன் திங் என்னன்னா, இன்னைக்கு கதை வேற ஒருத்தன்னு சொல்லி பேசுகிறேன். நான் ஓப்பனாக சொல்றேன், என்கிட்ட சொன்ன கதை அதுதான். ஆனால் கேரக்டரைசேஷன்லாம் நான் மாற்றிட்டேன். இல்லையா சார்? இவங்க ரூட்டில் போனாங்க, அந்த ரூட்டு வேணாம். Because நான் எக்ஸ் எம்பி பார்லிமெண்ட்டில் வந்தவன், நான் மக்களுக்கு நல்ல கருத்தை சொன்னா தான் அந்த எம்பியை உட்காந்து கிடையாதுன்னு சொல்லி அந்த மேட்டர் வேணாம், செல்ஃபிஷ் ஆயிடும்னு சொல்லி அந்த கண்டென்ட் இவங்க சொன்ன கண்டென்ட் ரூட்டை மாற்றி போனது சொன்னது நான். சார் பண்ணாங்க, சார் பண்ணாங்க, ஓகே. இன்னொன்று, கடனால பிரச்சனைனா டெய்லியும் பேப்பர் பார்க்குறோமே, பேங்க் டார்ச்சர் வந்து மாதிரி பண்ண பா பார்க்குறோம்ல, அது கதை சொல்ல முடியுமா? ஏன் இன்னைக்கு நான் நடனா நாட்டி தேட்டு மூணு தேட்டு வாங்கினேன். நான் அட்வான்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபேஸ் போட்டுருந்தேன், என் கேட்டாங்க போட்டேன். பட் என்ன அப்படின்னா அவங்க பிடிக்கிட்டாங்க. அதுக்கு ஐயா கதை சொல்ல முடியுமா? இதாவது என்னன்னா, ஒருத்தர் ஷூட்டிங் எடுக்கும்போது அதை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இதை சீனியர் கன்சல்ட் எடுத்து தெரியுமா சார்? எப்படியும் ஒரு சீன் ஒரு ஹீரோ ஆக்ட் பண்றாருன்னா ஒரு நாலு நாள் ஒரு பத்து நாள் ஷூட்டிங் போய் கேட்ட ஒரு ஆளை விட்டு போனால் அவன் சொல்லி போறான். உடனே போய் ஒரு எழுதி உடனே எழுதி ஒரு கவர் பண்ணி ஒரு ரிஜிஸ்டர் பண்ணி பட்டேட போட்டு அப்படி முடியாது. ஏன்னா சொல்ற இவ கதை இன்னொருத்தர் சொல்றாருன்னு சொன்னா இவங்க வந்த கேரக்டரைசேஷன் ரூட் அந்த கதை தான். ஆனா அதை மாத்தி வேற ஒரு ரூட்ல போனது அதை ஒரு டைரக்ட் பிரபா பண்ணிட்டேன்.
அதாவது சார், ஹலோ ரெடியாப்பா? கேக்குதா?
ஒரு நல்ல வாய்ப்பு. நான் என்னைய உதவி டைரக்டர் ஆக்கினது யாரு, ஹீரோ ஆக்கினது எல்லாம் யார், மெட்ராஸ் கொண்டு விட்டது. எங்கள் நான் எந்த தேட்டரில் வேலை செஞ்சேனோ அந்த முதலாளியும் உள்ளே விட்டாரு. யாரையுமே மறக்க மாட்டேன். திருப்பி கம்பேக்ன்ற பேரில் நாற்பத்தஞ்சாவது படம் அமைத்து கொடுத்த அருமைக்குரிய எனது தயாரிப்பாளர் வி மதியன் அவர்களுக்கும், அன்புக்குரிய பாலா சதீஷ் அவர்களுக்கும், கதாசிரியர் கார்த்திக் அவர்களுக்கும், படத்தை அருமையாக இயக்கிய அண்ணன் ராகேஷ் அவர்களுக்கும், ஒத்துழைப்பு தந்த தம்பி லியோ சிவா அவர்களுக்கும், அவர் இந்த படத்துக்கு மிகவும் கஷ்டப்பட்டிருக்காரு. எல்லோருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். என்றென்றும் உங்களை நான் மறக்கவே மாட்டேன். நன்றி, வணக்கம்.
காலம் கருதி படத்தை காணலாம்.
அண்ணா, அதாவதுண்ணா இங்கே எல்லாருக்குமே ஒரு லோன் இருக்கும்ண்ணா. கை தூக்க சொன்னா ஏதோ ஒரு விதத்தில் தூக்கும். யாராவது கடன் இல்லாதவங்கள கை தூக்க சொன்னா ஒன்று ரெண்டு பேர் தூக்குவோம், அவ்வளோதான். நான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற வாழ்க்கையில இருக்க ஒரு சின்ன லைன் தான் இது. பொதுவான விஷயத்துக்கு தனிப்பட்ட முறையில் எவனும் உரிமை கொண்டாடக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய எழுத்தாளர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் எங்களது இயக்குனர் சங்கமும் அதை தான் சொல்லி இன்னைக்கு இது பண்ணியிருக்கு, லெட்டர் கொடுத்துருக்கு. சங்கத்துக்கு நம்ம கட்டுப்படணும். பாலியல் வன்கொடுமை குழந்தை இதுன்னு சொல்லி இது பண்றது, பொது விஷயங்கள் இருக்குல்ல நாட்டில், ராணுவத்தை பத்தி எடுக்கிறது, அரசியலை பத்தி எடுக்கிறது, கடனை பத்தி எடுக்கிறது, இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். இதுக்கெல்லாம் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. எல்லார் வாழ்க்கையிலுமே கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம். அதை எவ்வளவு பெஸ்டா ஸ்கிரீன் பிளே பண்ணி டயலாக் பண்ணி டைரக்ட் பண்ணி உங்களுக்கு கனெக்ட் ஆகி கண்கலங்க வைக்கிறோமோ அதுதான் that is the captain of the ship. So என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எல்லார் வாழ்க்கையிலும் உள்ள கதை, இதுக்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. நான் சம்மந்தப்பட்டு கேஸ் போட்டவங்களுக்கு சொல்றேன். அதனால அதெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். எனிவே ரொம்ப நன்றி. ஒரு நல்ல படைப்பை உங்க முன்னாடி கொடுத்துருக்கோம். ப்ளீஸ்.